ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தயே நமः. ஆதி குருவாகிய சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு பெயர்ச்சி, குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம். வந்து நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க, படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வை இருக்கணுமா சொல்லுவாங்க, வேலை வேணுமா பணங்காசு தனக்காரகன்னு பேர், பணங்காசுமா குரு பார்வை வேணும்பாங்க, குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். அவர் வந்து இந்த வருஷம் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறார், அதாவது குடும்பம், தொழில், பணங்காசு, உடல்நிலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம். தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறளில் கூட சொல்கிறாங்க. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுறது. அன்புள்ளம் கொண்ட கன்னியா ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னியா ராசின்றது காலபுருஷத்தில் ஆறாவது வீடாக இருக்குது. இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் வந்து இதில் இருக்குது. இந்த கன்னியாராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான். இதில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், அல்ல ஹஸ்தம்ன்றது சந்திரனுடைய நட்சத்திரம், சித்திரைன்றது செவ்வாயோட நட்சத்திரம். பொதுவாக வந்து இந்த ராசியை பொறுத்தளவில் இந்த ராசியில கேது இருக்கு. இப்போ இப்போ வந்து இப்போ ராகுகேது பெயர்ச்சி மூலமாக கேது வந்து பெயர்ச்சி ஆயிடுது. ஸோ பொதுவாக வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து மிக மிக அதிகமான பேருக்கு மாற்றங்கள் நடக்கும். அவங்க இருக்கிற லயன், அதாவது அவங்க இருக்கிற பாதையிலேருந்து வேற பாதைக்கு சுவிட்சா சுவிட்ச் ஓவர் ஆகுது. அதாவது இப்போ இன்கேஸ் வந்து அவங்க ஐடியில் வேலை பார்க்குறாங்கன்னா அதுலேருந்து வேறு பாதைக்கு போகிறது, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது மாதிரி வேறு பாதைக்கு போகிறது, இல்லை அதில் இருந்தாங்கன்னா அதுலேருந்து ஐடிக்கு வர்றது, அவங்களுடைய டோட்டல் பாதை வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். காரணம் என்ன, உங்களுடைய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டுக்கு வர்றாரு. பல பேர் வந்து வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது, சொந்த தொழில் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு ஒரு தொழிலை இன்னொரு ஒரு ஒரு பிஸ்னஸ்க்கு ஆரம்பிக்கிறது, இது மாதிரி இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. இந்த காலகட்டங்களில் குரு பகவான் வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டுக்கும் ஏழாவது வீட்டுக்கும் அதிபதி ஆகி அவர் வந்து பத்தாவது வீட்டில் இருக்கிறார். அவர் பாதகாதிபதி அப்படின்னா கூட இவருடைய பார்வை வந்து நாலாவது வீட்டுக்கு கிடைக்கிறது, உங்கள் ராசியிலேருந்து ஆறாவது வீட்டுக்கு கிடைக்கிறது.
அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டையும் பார்க்குறார். ரெண்டாவது வீடுன்றது தனஸ்தானம். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியான உயர்வுகள் நிச்சயமாக கிடைக்கப்படும். உடல்நிலை பொறுத்தவரை ஆறாவது வீட்டை பார்க்கறதுனால உடல்நிலை வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுப்ப மேம்படப்படுது. ஏற்கனவே உடல்நல கோளாறுகள், பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணீங்க. பொதுவாக கன்னியாராசி அன்பர்கள் வந்து நல்ல புத்திசாலிகள், எதையும் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. கணிதம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் தூக்கத்து மேலே கொஞ்சம் அதீத விருப்பங்கள் இருக்கும். இப்போ ஏற்கனவே கேது இருந்தனால உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதில் வந்து நீங்கள் நிறையா பாதிச்சு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி செய்யறதுக்கு எதையுமே செய்யறதுக்கு அடி மனசில் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா பல சமயம் வந்து நீங்கள் வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டிருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். இப்போ இது எல்லாமே நீங்க போகிறது. ஏன்னா ராகுகேது பெயர்ச்சியும் ஆறுது, குரு பெயர்ச்சியும் ஆறுது. குரு பார்வை இருந்தது அப்படின்னு சொல்கிறதுனால உங்களுக்கு ஒரு இதுக்கு முன்னாலேயே வந்து வேண்டிய அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். இப்போ பத்தாவது வீட்டுக்கு வர்றதுனால தொழில் ரீதியான மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். பதவி உயர்வு இருக்கும், இடமாற்றம் இருக்கும். பல பேர் சொந்த தொழிலை மாற்றுவீங்க, இல்லை ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னொரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து உங்களுக்கு நன்மை செய்கிறதுக்காக குரு பகவான் வர்றாரு. அது மாதிரி பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதுவும் வந்து பிப்ரவரி எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு டைமாக இருந்திருக்கும். அது மாதிரி போன டிசம்பர் அது மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ரொம்ப குழப்பமான ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். இப்போ இதுலேருந்தெல்லாம் மாறி குரு பகவானுடைய பார்வையினால் பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வுகள் வரப்போகிறது, தொழில் ரீதியாக மாற்றங்கள் வரப்போகிறது. இதெல்லாம் செய்யறதுக்காக குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு வருது. இதெல்லாம் இருந்தால் கூட உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்க ரொம்ப அவசியமாக இருக்குது. தசாபுத்திகளை பொறுத்தளவில் வந்து அது எந் தசாபுத்திகள் வந்து என்ன தசை நடக்கிறதோ அது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதுக்கும் குரு பகவானுக்கு எந்த விதமான தொடர்புகள் இருக்கோ அது சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு நல்லா நடக்கும். அது சம்பந்தமான விஷயங்களை மாற்றங்கள் நடக்கும். இதெல்லாம் வந்து நடக்கும். அப்போ வந்து ஒருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் இண்டிவிஜுவலானது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தை ஒருத்தரும் பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் ஜாதகம் எப்போ பார்த்தாலும் பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதையே முழுமையாக பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. ஜாதகம்ன்றது ஒரு விஷயத்தை நமக்கு எப்போ என்ன மழை பெய்யுமா, காற்றடிக்குமா அப்படி நம்ம வந்து நம்ம மழை பெய்யும் போது உப்பு விற்கக்கூடாது, காற்றடிக்கும் போது மாவு விற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, புற சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய எஃபர்ட்ஸை போட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிக்க முடியும். அது அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அனலைசிஸ்க்காக ஒரு டூல் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம். சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கலாம். மற்றபடி உங்களுடைய விடாமுயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய உழைப்பு இது இருந்ததுன்னா இந்த கிரகங்களாக இருக்கணும், பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுது.
பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிடும். பிரபஞ்சம் மாறி உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவி பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்கள் பண்ணும்பொழுது தான் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். கன்னியா ராசியை பொறுத்தவரை இந்த ராசிக்கு அதிபதி வந்து புதன் அப்படின்றதுனால பெருமாளை பெருமாளை வணங்குறது, புருஷத்தை பாராயணம் பண்ணுறது, புருஷத்துவன்றதை வீட்டில் ஒழிக்க வைக்கிறது, அதே மாதிரி வந்து இப்போ பிள்ளையாரை வேண்டிக்கிறது, இதில் எதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிபிளாக இருக்கோ நீங்கள் அதெல்லாம் பண்ணலாம். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போய் வாசனை மலர்கள் அவருக்கு வாங்கி சாத்துறது, ஏன்னா அவர் அலங்கார பிரியர். அதெல்லாம் பண்ணும்போது இப்போ இந்த இந்த ராசியில் உள்ளவங்க பல பேர் ஆடிட்டராக இருப்பாங்க, பிஸ்னஸ் பீப்புளாக இருப்பாங்க, இல்லை பிஸ்னஸில் பெரிய ஆலோசனை சொல்லக்கூடிய கன்சல்டன்ஸாக இருப்பாங்க. பல பேர் வந்து ஐடி ஃபீல்டில் நல்ல திறமைகள் உள்ளவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் இந்த இந்த ராசியில் இருப்பாங்க. ஸோ இந்த ராசியில் உள்ளவங்க நீங்கள் புதன் புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை போய் வாசனை மலர்கள் வாங்கி சாத்தி வேண்டிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா வகையிலையும் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆறு பன்னெண்டு ராகு இருக்கிறனால பொதுவாக சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு போய் அருகம்புல் மாலை போட்டு அதை வேண்டிக்கிறதும் உங்களுக்கு மிக மிக நல்லது. இந்த ராசியை சேர்ந்தவங்க உடல்நிலை பொறுத்தளவில் நீங்கள் தண்ணி கொஞ்சம் அதிகமாக குடிக்கிறது நல்லது. நீங்கள் வந்து நில ராசி, நிலம் சம்பந்தப்பட்ட ராசி, அதனால் எதையுமே தாங்கக்கூடிய ஒரு பெரிய பக்குவம் இருக்கும். எந்த சூழ்நிலையும் தாங்கி அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கும். உங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பீங்க. நீங்கள் வந்து பொதுவாக பேசும்பொழுது உங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான்றதுனால நீங்கள் பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும். எல்லா விஷயத்தையும் நம்ம எல்லார்ட்டையும் சொல்லணுன்ற அவசியம் இல்லைன்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் உடல்நிலை கோளாறும் சரி, உங்களுக்குள்ள எதிர்ப்புகளும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிடும். குரு பார்வை வர்றதுனால அதெல்லாம் எதிர்ப்புகள்லாம் மறைஞ்சு உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த காலமும் வரும்பொழுதும் உங்களோட தசாபதி அப்படின்னு பார்த்துங்க. உங்களுடைய சொந்த உங்கள் பக்கத்தில் குடும்ப ஜோதிடர் இருப்பாங்க, இல்லை பக்கத்தில் ஜோதிடர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் காமிங்க. ஒருவேளை அப்படி யாரும் இல்லாட்டினா கீழே வந்து நம்பர் இருக்குது, இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் என்னோட பேசலாம், என்னோட பேசிட்டு உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு கிளான்ஸ், சும்மா ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பண்ணிட்டு பார்த்துங்க. எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தை தூக்கிட்டு நம்ம அலையக்கூடாது, கிரகங்கள் நம்ம சோதனை பண்ணக்கூடாது. நம்ம ஜஸ்ட் ஒரு டூல் மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். அதை பாருங்கள். மற்றபடி உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி, இதுதான் வந்து உங்களுடைய வெற்றிக்கு காரணங்களாக இருக்கும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.